கேகாலை தெஹியோவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தேவாலகந்த தோட்ட குடியிருப்பே இது. அடிப்படை வசதிகளற்ற தொடர் குடியிருப்புகளிலேயே இப்பகுதி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர்.
லயமெல்லாம் கா தகரமெல்லாம் உடஞ்சி கிடக்கு. பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஸ்கூல் போகிறதுக்கெல்லாம். ஒழுகுது, வீடெல்லாம் ஒழுகுது, செவுரெல்லாம் உடஞ்சி விழுகுது.
குடியிருப்புகளுக்கு அருகில் பாரிய மரங்கள் காணப்படுவதுடன் அவை முறிந்து வீழும் அபாயத்தில் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் தாம் உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் வாழ்ந்து வருவதாகவும் அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
மரம் மூணு நாலு மரம் இருக்குது, கிட்ட கிட்ட மரம். நைட்டு காற்று வந்தால் கூட எங்களுக்கு நைட்டு தூக்கம் பயம், எங்கள் தூக்கமே போகாது, பயம். எந்த நேரம் எங்களுக்கு என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியாது.
இப்போ ஒரு வருஷத்துக்கு முத பெரிய வாசல் உடஞ்சி நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு படுத்திருக்க நேரம் அந்த மாதிரி ஆகிடுச்சு. இதை பற்றி கொஞ்சம் கவனித்து செஞ்சு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.